இதோ, நான் உன்னை புதிய கூர்மையான போரடிக்கும் கருவியாக்குவேன். எசாயா 41ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவரும் அந்த வனத்திலே என்ன செய்யறாருன்னா, இந்த தேவையற்ற மரங்கள்லாம் இருக்குல்ல, இந்த போக்குவரத்து இடையூறாய் இருக்கிற அப்படிப்பட்ட மரங்களை எல்லாம் கானகத்திலே தேவையற்ற மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இலையெல்லாம் முதிர்ந்து பட்டு போன மரங்களை எல்லாம் வெட்டுவதற்கு ஒரு மனிதன் நியமித்திருந்தார். அவரும் அந்த பணியை செய்துட்டு இருந்தார். ஆனா ஒரு குறிப்பிட்ட நாள் வரை வரைக்கும் கூட பாத்தீங்கன்னா அவரால் சரியா மரத்தை வெட்ட முடியல. அப்போ அவருக்குன்னு கொடுத்திருக்கிற நேரங்கள், நாள் எல்லாமே வந்து மாறி மாறி போகுது. அவரால் அவரு வேலை செய்யறாரு, ஆனால் அவரால் நிறைய மரங்களை வெட்டி குவிக்க முடியல. அப்போ அந்த வன அதிகாரி என்ன செய்யறாருன்னா, இவர் என்ன இப்படி இவர் ரொம்ப தன்னுடைய வேலையில தாமதப்படுத்துறாரே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு மனிதனை இவருக்கு உதவியாளரா நியமித்தார். உடனே அந்த மனிதர் வந்தார் இல்லையா, புதிதாக நியமிக்கப்பட்ட அந்த மனிதர் வேகமாய் மிக வேகமாக அந்த குறித்த நேரத்துக்கு முன்பதாகவே அவர் என்ன செய்யறாருன்னா எல்லா மரங்களையும் வேக வேகமாய் அது வெட்டி வீழ்த்துறாரு. இப்போ வன அதிகாரி வந்து பாக்குறாரு, எவ்வளவு அழகா வெட்டிட்டீங்க. அப்போ இதெல்லாம் அவனுக்கு பாராட்டு கிடைக்குது. அப்போ இந்த பழைய அந்த மரம் வெட்டுபவர் என்ன செய்யறாருன்னா, இந்த புதிய நியமிக்கப்பட்டவர் கேட்கிறார், தம்பி நானும் உண்மையோட தான் இருந்து மரத்தை வெட்டுறேன், நேரத்தை வீணடிக்கல, ஆனா என்னால இவ்வளவு மரத்தை வெட்டி குவிக்க முடியும், ஆனா உன்னால மட்டும் எப்படி முடிஞ்சது அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த மனிதர் சொன்னாரா, ஒண்ணும் இல்லைங்கய்யா, ஒவ்வொரு மரத்தை வெட்டும் பொழுதும் என்னுடைய கோடாலியை நான் என்ன செய்வேன்னா கூர்மைப்படுத்துவேன். அவன் கூர்மைப்படுத்தும் போது அப்போ அடுத்த மரம் வெட்டுவதற்கு எனக்கு எளிதாக இருக்கும், ரொம்ப என் கைகளெல்லாம் வலி தெரியாது, வேகமாய் நான் வெட்டுவதற்கு எனக்கு உதவியா இருக்கும் அப்படின்ட்டு பதில் சொல்றான். நம்ம கூட வீட்டுல இந்த காய்கறிகள்லாம் வெட்டுவதற்கு கத்தியை பயன்படுத்தும் போது அப்பப்போ நம்ம என்ன செய்வோம்னா அதை கூர்மைப்படுத்துவோம். அப்போ சாணை பிடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூர்மைப்படுத்துவது போது அது ரொம்ப எளிமையாக நம்முடைய பணிகளை செய்வதற்கு உதவியா இருக்கும். பாருங்க, ஒரு வேலை துரிதமாய் செய்யணும் அப்படின்னா, சரியாக செய்யணும்னாக்கா கூர்மைப்படுத்தப்பட வேண்டும். கருவிகளை கூர்மைப்படுத்தினால் அந்த பணிகள் சிறப்பாய் முடியும். அப்படி என்றால் நம்மை நம்முடைய ஆத்துமாவை கூர்மைப்படுத்தணும். அப்ப இந்த கூர்மைப்படுத்துவதற்கு நமக்கு இந்த திருமறை நமக்கு உதவியாக இருக்கிறது. இந்த திருமறை வசனங்கள் நமக்கு உதவியாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் கூர்மையான பட்டயமாக்குவேன் சொன்னார், கருவியாக்குவேன். அப்போ ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் புடமிட்டு கொண்டே இருக்கின்றார். அப்ப ஆண்டவர் நமக்கு நம்மை அப்படியே நாம் மடிந்து விடாதபடி நம்மை உற்சாகத்தின் ஆவியை நமக்கு கொடுத்து நம்மை அந்த கூர்மையுள்ள ஒரு பட்டயமாக நம்மை மாற்றுவதற்கு ஆண்டவர் முயற்சி எடுக்கிறார். அப்போ நம்மை பட்டை தீட்டுவதற்கு நம்மை அனுமதிக்க வேண்டும். அப்போ ஆண்டவரிடத்தில் நம்ம இன்னும் அதிகமாக நெருங்கி போகணும். அப்ப அதற்கு துணைத்தான் இந்த திருமறை வசனத்தை ஒவ்வொரு நாளும் தியானிப்பதின் வழியாக, நம்ம இன்னும் ஆன்மீகத்திலே நம்ம பயிற்சி எடுப்பதின் வழியாக, இந்த பக்தி மார்க்கத்திலே நாம் இன்னும் வேரூன்றி நிலைத்திருப்பதின் வழியாக நாம் ஆண்டவர் அண்டை இன்னும் கிட்டே சேர முடியும். அப்படி என்றால் இந்த கூர்மையான பட்டயமாக்க ஆண்டவர் நமக்கு சித்தம் வைத்திருக்கிறார். நம்மை கையளிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குக்காய் நன்றி. எங்களை கூர்மையான பட்டயமாக்குவேன் என்று சொன்னீரே. ஆண்டவருடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எடுத்து எங்களை பயன்படுத்தும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.